அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது, அதாவது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய ஐவகை இலக்கணம் கலந்த வினாக்கள் பார்த்து வருகின்றோம். பல்சுவை இலக்கண வினாக்கள். அதன்படி இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாக்கள் எண் 6. சரிங்களா? புதிய தகவல்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதல் வினா, எழுத்து என்பது மொழியியலார் வழி எவ்வாறு கருதப்பெறும்? ஒலியன், அதாவது போனியம் சொல்வோம், அதான் ஒலியன். தொல்காப்பிய எழுத்ததிகாரம் எவற்றை மையமாக பேசுகிறது? எழுத்து மற்றும் புணர்ச்சியை மையமாக பேசுகின்றது. அஃறிணை பெயர் விழி ஏற்கும் போது எதனை பெறும்? ஏகாரம் பெறும். விழி என்றால் அழைத்தல் என்று பொருள். அஃறிணை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதாவது மக்கள் அல்லாத உயிரினங்கள். இப்போ உதாரணமாக ஒரு ஆடு, மாடு, ஒரு பூனை, அது கூப்பிடும்போது என்ன செய்வோம் நம்ம? பூனைன்னு கூப்பிட மாட்டோம். பூனையே இங்க வா, ஆடு ஆட்டுக்குட்டியே இங்க வா அப்படின்னு. அப்ப இந்த ஏகாரம் பெறுதல். சரிங்களா? காக்கை என்பதில் உள்ள குறிப்பு என்ன? மெய் மயக்கம். எப்படி அம்மா? அதான் மெய்யானது மயங்குதல். அதாவது சொல்லில் முதலில் இடம்பெறும் எழுத்துக்கள் மொழி முதல் எழுத்துக்கள் என்றும், இறுதியில் இடம்பெறும் எழுத்துக்கள் மொழி இறுதி எழுத்துக்கள் என்றும் கூறுவோம். அந்த இடையில் அமைகின்ற மெய் எழுத்துக்களை மெய் மயக்கம் என்று கூறுவோம். அதே சமயத்துல அந்த மெய் எழுத்துக்கள் தன்னுடனான எழுத்துக்கள் வந்தால் உடல்நிலை மெய்மயக்கம் என்றும், தன்னுடன் இல்லாத பிற எழுத்துக்களுடன் வந்தால் மேற்றுநிலை மெய்மயக்கம் என்றும் கூறுவோம். இங்க பாருங்களேன், காக்கை அந்த பாத்தீங்கன்னா இந்த இக்கு இருக்கின்றது. கை என்பதிலும் பாத்தீங்கன்னா இக்கு இருக்கின்றது. அதான் இக்கு குட்டல் ஐ. அப்ப இக்கை ஒட்டிய இக்கும் வந்திருக்கின்றது. மெய்மயக்கம் என்று கூறினாலும் உடல்நிலை மெய்மயக்கம் என்றும் வினா அமையும். சரிங்களா? நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்ததாக வினைச்சொல் எதனை காட்டி நிற்கும்? காலத்தை காட்டி நிற்கும். ஆமாம், அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகியவற்றை காட்டி நிற்பதுதான் வினைச்சொல்லினுடைய வேலையே இல்லைங்களா? வருகின்றான், எழுதினான், அந்த மாதிரி கூறுவது காலத்தை காட்டுகின்ற வினைச்சொல். பிணி எந்த மெய்ப்பாட்டோடு தொடர்புடையது? இழிவரல். அதாவது தொல்காப்பியர் 8 வகையான மெய்ப்பாடுகளை கூறுகின்றார். அந்த 8 வகையான மெய்ப்பாடுகள் 4 விதமான உணர்ச்சிகளின் அடிப்படையில் தோன்றுகின்றன என்று கூறுகின்றார். அதன்படி இழிவரல் என்கின்ற அந்த மெய்ப்பாடு தோன்றுவதற்கு அடிப்படையாக அமைகின்றது பிணி என்கின்ற உணர்ச்சி. சரிங்களா? அவன் கரியன் என்பது குறிப்பு வினைமுற்று.
அம்மா எப்படிங்கம்மா? இப்ப வெறும் கரியன் மட்டும் இருந்துச்சுன்னு வைத்துக் கொள்ளுங்களேன், அது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? பண்பு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா கருமை நிறத்தினை உடையவன் அப்படின்னு சொல்லி பண்பு பெயரை குறிப்பிடுவோம். அதாவது பெயர் சொல் வகையில பண்பு பெயர்னு அமையும். ஆனால் அவன் என்று முன்னால அவனுக்குரிய அந்த எழுவாய் வந்திருக்கின்றது. எனவே அவன் கரியன் என்று கூறும்பொழுது குறிப்பு வினைமுற்று என்று அமையும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள்ப்பா வேறுபாடு. ஒருவேளை வினாத்தாள்ல வந்து அவன் கரியன் என்று முழுமையாக அடிக்கோடு இட்டிருந்தால் அல்லது முழு கருமையான எழுத்தில் கேட்டிருந்தால் குறிப்பு வினைமுற்று என்று விடையளித்தல் வேண்டும். சரிங்களா? அவன் கரியன் என்ற தொடரை கொடுத்து கரியன் என்கின்ற மட்டும் நொறுக்கலாம் மிக கருமையான எழுத்திலோ அல்லது அடிக்கோடிட்டோ கேட்டிருந்தால் அதனை பண்பு பெயர் என்று குறிப்பிடுதல் வேண்டும். சரிங்களா? கருமை கூட்டல் அன், கருமையான நிறத்தினை உடையவன் என்று பொருள். சரிங்களா? செய்யுளுக்கு இலக்கணம் வகுத்த நூல் தொல்காப்பியம். உருபன் என்பது பொருள் தருகின்ற மிகச்சிறிய ஒலியின் கூறு. சரிங்களா? இதுலயே வந்து எழுத்தாக வடிவமைக்கும் போது அதை ஒலியன் என்று கூறுவர் மொழி இயலார். உள்ளுரை எதனை ஆதாரமாக கொண்டு வரும்? தெய்வம் ஒழிந்த கருப்பொருள்களை ஆதாரமாக கொண்டு வரும். சாதாரணமாக கருப்பொருள்னு சொன்னோம்னாக்க தெய்வத்திலிருந்து ஆரம்பித்து தொழில் வரைக்கும் இருக்கின்றன. ஆனால் உள்ளுரை என்பது பார்க்கும்பொழுது தெய்வம் ஒழிந்த பிற கருப்பொருள்களை கொண்டு வரும். புலவர் தன் கவிதையை மெருகுபடுத்திக் கொள்ளவும் வேறுபடுத்திக் கொள்ளவும் கையாளும் உத்திகளில் ஒன்று எது? அணி ஆகும். அடுத்ததாக கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற குறளில் என்ன உத்தி உள்ளது? வண்ணம் என்கின்ற உத்தி உள்ளது. வண்ணம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க இயைபு வண்ணம், அந்த மாதிரியான வண்ணங்கள். இதுல பார்த்தீங்கன்னா எல்லா சீர்களையும் முதல் எழுத்து, அதாவது க க முதல் சீர், இரண்டாவது சீர், மூன்றாவது சீர், நான்காவது சீர், அனைத்திலும் முதல் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா க என்று இருக்கின்றது. எனவே இது வந்து அன்னம், மோனை சீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஈற்று அயல் சீர் எப்பாவிற்கு உரிய அமைப்பு? ஆசிரியப்பாவிற்கு உரிய அமைப்பு. அம்மா ஈற்று அயல் சீர்னா என்னம்மா? ஈற்று ஈறு அப்படின்னு சொல்லி சொன்னா இறுதின்னு அர்த்தம். ஈற்று அயல் சீர் அப்படின்னு சொல்லி சொன்னா இறுதியாக நிற்கின்ற சீருக்கு முன்னால் நிற்கின்ற அந்த சீர், அயல்னாக்கு பக்கத்துலன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப ஈற்று சீருக்கு முன்னால் இருக்கின்ற சீர் அது எது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பா கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இதனை வைத்து கண்டுபிடிப்பார். எனவே அது ஆசிரியப்பா. சரிங்களா? ஒரு ஒளியன் சூழலுக்கேற்ப மாறுவது மாற்றொலி. எல்லா புற வடிவமும் புதை வடிவத்திலிருந்து வருகிறது என்பது எதனோடு தொடர்புடையது? மாற்று இலக்கணத்தோடு தொடர்புடையது. உரிச்சொல் என்பது எதனோடு தொடர்புடையது? பெயர் அளபெடை.
தொல்காப்பியம் எம்மொழிக்கு இலக்கணம் கூறுகின்றது? எழுத்து மொழிக்கு இலக்கணம் கூறுகின்றது. வன்றொடர் குற்றியல் உகரம் எடுத்துக்காட்டு தருக. கொக்கு. எப்படி அம்மா? குற்றியல் உகரத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டே விஷயங்கள்ப்பா. ஒன்று இறுதி எழுத்து குசுறு துபுரு அப்படிங்கிற ஆறுல ஏதாவது ஒன்று முடிஞ்சிருக்கணும். அதே போன்று அந்த இறுதி எழுத்துக்கு முன்னால பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1.5 மாத்திரை இருக்கணும். சரிங்களா? இதுதான் குற்றியல் உகரத்தினுடைய விதி. அதுக்கடுத்து மூன்றாவது, அது என்ன வகை குற்றியல் உகரம் அப்படின்னா அந்த இறுதி எழுத்துக்கு முன்னால் இருக்கின்ற எழுத்து எந்த இனத்தை சார்ந்தது, அதனை வைத்து நம்ம வகை கண்டுபிடிக்கலாம். இப்ப கொக்கு பாருங்களேன், முதல் விதி என்ன? குசுறு துபுருல முடிஞ்சிருக்கணும், கூல முடிஞ்சிருக்கு, ஓகே. அதுக்கு முன்னால 1.5 மாத்திரை இருக்கணும், இருக்கா? கோ இக்கு, அப்போ 1.5 வா, எனவே இது குற்றியல் உகரம். சரி, இப்ப என்ன வகை குற்றியல் உகரம் எப்படி கண்டறிவது? இறுதி எழுத்துக்கு முன்னால் இருக்கின்ற எழுத்தை பாருங்களேன், ஈக்கு என்று இருக்கின்றது. ஈக்கு என்பது எந்த இனத்தை சார்ந்தது? வல்லின எழுத்தை சார்ந்தது. அப்ப வல்லின எழுத்தை தொடர்ந்து வந்த குற்றியல் உகரம், அதான் வன்றொடர் குற்றியல் உகரம். சரிங்களா? எழுத்துக்களின் குறுக்கம் என்பது குறைந்து ஒலிப்பது. தொல்காப்பிய கிளவியாக்கம் எது பற்றி கூறுகின்றது? சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவதனை கூறுகின்றது. மிக முக்கியமான இயல் தொல்காப்பியத்திலே கிளவியாக்கம். சரிங்களா? இதனை அடிப்படையாக வைத்துதான் பெயர்ச்சொல், வினைச்சொல் சொல்லி, இடைச்சொல், உரிச்சொல் சொல்லி வகைப்படுத்துகின்றார் இயல்களை. சரிங்களா? செப்பும் வினாவும் குறித்து தொல்காப்பியர் கூறுவது, செப்பும் வினாவும் வலுவாக அமைதல் கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்தாக தொல்காப்பியர் திரும்ப திரும்ப வலியுறுத்தி கூறுகின்றார்ப்பா. சரிங்களா? முன்றில் என்பது இலக்கண போலி. அம்மா எப்படிமா போலி அப்படின்னா எழுத்துக்கள் மாறுபடும், ஆனால் பொருள் மாறுபடாது, அதுவே இலக்கண போலி. இப்ப முன்றில் இருக்கு. இந்த முன்றில்றையில இல் முன், முன்றில்னாலும் வீட்டுக்கு முன்னாலன்னு அர்த்தம், இல் முன்னாலும் வீட்டுக்கு முன்னாலன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப இங்க பாத்தீங்கன்னா சொற்களே இடம் மாறி இருந்தாலும் பொருள் மாறுபடாமல் வந்தன. எனவே இது இலக்கண போலி. உயர்திணை பெயர் அண்மை சொல் விழி பெறும்போது எதனை பெறும்? அகரம் பெறும். இப்ப உதாரணமாக அண்மை அப்படின்னாக்க பக்கத்துலன்னு அர்த்தம். உயர்திணை பெயர் அண்மை சொல் விழி என்றால் அழைத்தல் நிற்கும். அப்ப தொலைவில் இருப்பவனை அல்ல, பக்கத்தில் இருப்பவனை கூப்பிடும் பொழுது அது என்ன பெறும்? இப்ப உதாரணமாக ஒருவனுடைய பெயர் முருகன் வைத்துக்கொள்வோம். தூரத்துல தொலைவில் இருந்தால் அவனை முருகா அப்படின்னு சொல்லி ஆகாரத்துல கூப்பிடுவோம். ஆனா அவன் பக்கத்துல இருக்கும் பொழுது முருக, அப்ப அந்த அகரம் பெறுதல். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொன்று இருக்கும். அக்ரிணை பெயர் அண்மை சொல் பெறும்போது அல்லது சேய்மை சொல் பெறும்போது எவ்வாறு எதனை பெறும் என்கின்ற பகுதிகளும் குறிப்புகளும் உண்டுங்கப்பா.
பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக புதினம் என்னும் புதிய துறைக்கு வித்திட்டவர் யார்? வேதநாயகம் பிள்ளை. அசைச்சொல் என்பது குறை அசை. அகத்திணைகள் எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். அம்மா 5 தனமா? இல்லை, 7 வகைப்படும். அதாவது முதல்ல தொல்காப்பியரின்படி பார்க்கும்பொழுது முதல்ல கைக்கிளை, அடுத்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லி இறுதியாக பெருந்திணையை வைக்கின்றார். ஆக மொத்தம் அவர் 7ஆக வகுக்கின்றார். அதனே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பின்னால் வருபவர்களும் அமைக்கின்றார்கள். ஆனால் புறப்பொருள் வெண்பமாலையானது காலகட்டத்தினால் கைக்கிளை பெருந்திணையை புறப்பொருளில் வைக்கின்றது. சரிங்களா? ஆக அகத்திணைகள் என்று கேட்டார்கள் எனில் 7 வகைப்படும் என்பது சரியான விடை. எளிய சொல் இனிய ஓசை தெளிந்த கருத்தினை உடையது யாருடைய உரை? இளம்பூரணரின் உரை. உவமப்போலி எதனை குறிக்கும்? இதற்கு இதுதானே உவமை என்று கூறுவதனை குறிக்கும். தொல்காப்பியத்தில் பாவின் உறுப்புகளை ஆராய்வது எந்த இயல்? செய்யுள் இயல். கொற்றவல்லை இடம்பெறும் திணை எது? வஞ்சி திணை. சரிங்களா? இது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய வலைவழி பக்கத்தில் வீடியோக்கள் இருக்கின்றனப்ப அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? ஆக இன்னைக்கு வந்து நம்ம 6வது வினாத்தாள் பார்த்தோம். இந்த இணைக்கின்ற வீடியோக்களையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.